Rafale கடல் ஜெட்ஸ் கொள்முதல், பிரான்சுடன் India நீண்ட பேரம். இந்தியாவின் கடற்படைக்கு சக்திமிக்க அதிநவீன போர் விமானங்கள் அவசர கதியில் தேவைப்படுகின்றன. இந்நிலையில் சென்ற ஆண்டு இறுதியில் ராணுவ அமைச்சர் ராஜ்நாத் சிங் தலைமையில் நடந்த ராணுவ கொள்முதல் கவுன்சில் கூட்டத்தில் பிரான்சிடமிருந்து 26 கடல்சார் Rafale போர் விமானங்களை வாங்க ஒப்புதல் அளிக்கப்பட்டது. இவற்றை வாங்க 50,000 கோடி ரூபாய் ஆகலாம் என்றும் மதிப்பிடப்பட்டது. இந்த விமானங்களில் பயன்படுத்துவதற்கான ஆயுதங்கள், விமான உபகரணங்கள் மற்றும் விமானிகள் பயிற்சி மற்றும் தளவாட உதவி ஆகியவையும் பிரான்சிடமிருந்து கிடைக்கும் என்றும் தகவல்கள் வெளியாகின. இது தொடர்பான ஒப்பந்தம் கையெழுத்தாகும் போது கூட கூடுதலாக பராமரிப்பு மற்றும் பழுதுபார்ப்பு செயல்பாடுகள், உள்நாட்டு ஆயுதங்களை இந்த விமானங்களில் இணைப்பது ஆகிய வசதிகளும் ஒப்பந்தத்தில் சேர்க்கப்படும் என்றும் france அரசுடன் நடத்தும் பேச்சு அடிப்படையில் விமானங்களுக்கான விலை இறுதி செய்யப்படும் என்றும் கூறப்பட்டது. இந்நிலையில் பிரான்சுக்கு போட்டியாக கடல்சார் விமானங்களை இந்தியாவிற்கு சப்ளை செய்ய அமெரிக்கா உட்பட சில மேலை நாடுகள் முன்வந்தன. என்றாலும் இந்தியாவிற்கு ஏற்கனவே வந்து சேர்ந்துள்ள Rafale விமானங்களின் செயல்பாடுகள் மற்றும் அதில் உள்ள வசதிகள் நம் ராணுவ படைகளுக்கு மிகவும் பிடித்துவிட்டன. எனவே கடல்சார் ஜெட் விமானங்களை france நாட்டின் Rafale நிறுவனங்களிடம் பெறுவதில் நம் கடற்படை அதிக ஆர்வம் காட்டியது. இந்நிலையில் இடையில் பல்வேறு காரணங்களால் நின்றுபோன பேச்சுவார்த்தைகள் சென்ற திங்கட்கிழமையன்று இரு நாடுகள் இடையிலும் தொடங்கியுள்ளன. இந்த பேச்சுவார்த்தைகள் மேலும் 10 முதல் 12 நாட்களுக்கு தொடர்ந்து நடக்கும் என்றும் கூறப்படுகிறது. 26 கடல்சார் விமானங்கள் மற்றும் இதில் பொருத்தப்படும் ஆயுதங்களுடன் சேர்த்து 50,000 கோடி ரூபாய் என்று france விலை நிர்ணயித்துள்ளதாகவும், ஆனால் India தொடர்ந்து பேரம் செய்வதாகவும் செய்திகள் கூறுகின்றன. India ஜெட் விமானங்களுடன் மேலும் பல வசதிகளையும் மேம்பாடுகளையும் அதிகம் எதிர்பார்க்கிறது. குறிப்பாக இந்திய கடற்படை அஸ்திரா ரக ஏவுகணைகளை அதிகம் வைத்துள்ளது. இந்த ஏவுகணைகளும் உள்நாட்டு ஆயுதங்களும் பொருந்தும் விதத்தில் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறது. இந்நிலையில் மேற்கண்ட வசதிகளுடன் விமானம் தாங்கி கப்பல்களிலிருந்து செயல்பாடுகளை மேற்கொள்வதற்கான தரையிறங்கும் கருவிகள் உள்ளிட்ட வசதிகளோடு பிரெஞ்சு தரப்பில் சலுகைகள் இருக்கும் என்று கூறப்படுகிறது. ஆனாலும் India சென்ற 2018ஆம் ஆண்டு france நாட்டிடம் விமானப்படைக்கு தேவையான 36 Rafale போர் விமானங்களை வாங்க ஒரு ஒப்பந்தம் செய்தது. அந்த விமானங்கள் படிப்படியாக சொன்ன நேரத்தில் வந்து சேர்ந்துவிட்டன. இப்போது அந்த விமானங்களின் அடிப்படை விலையை அடிப்படையாக கொண்டு India பேரம் பேசுவதாக சொல்லப்படுகிறது. அவர்கள் தரும் வசதிகளுடன் மேற்கொண்டு விரும்பும் வசதிகளுடன் முந்தைய அடிப்படை விலையில் India பேரம் பேசுவதாக செய்திகள் கூறுகின்றன. India அதிகம் நிபந்தனைகளுடன் பேசி வந்தாலும் பேச்சுவார்த்தை வெற்றிகரமாக நடந்து வருவதாக france தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. India வாங்க விரும்பும் இந்த ஜெட் விமானங்கள் விசாகப்பட்டினம் INS தேகா தளத்தில் நிலைநிறுத்தப்பட்டுள்ள INS Vikrant மற்றும் INS விக்ரமாதித்யாவிலிருந்து இயக்கப்படும்.
பங்களாதேஷ் மற்றும் மியான்மர் நாட்டுடன் சீனா பல்வேறு துறைமுகங்கள் மற்றும் கப்பல் கட்டும் ஒப்பந்தங்களில் ஈடுபட்டுள்ளது. குறிப்பாக பங்களாதேசத்துடன் சென்ற ஆண்டு ஒப்பந்தம் ஒன்றை ஏற்படுத்திக் கொண்டு அங்கு நீர்மூழ்கி கப்பல்கள் தயாரிப்பில் ஈடுபட்டு வருகிறது. இதனால் எப்போதும் இல்லாமல் வங்கக்கடலில் சீன கப்பல்கள் பிரசன்னம் அதிகரித்துள்ளன. இந்நிலையில் முழு கண்காணிப்பில் ஈடுபடவும் அவசர காலங்களில் வேகமாக செயல்படவும் இந்திய கடற்படை Rafale கடற்படை ஜெட் விமானங்களை வாங்குவதில் அதிக முனைப்புடன் உள்ளது. மற்ற போர்க்கப்பல்கள் உட்பட நீர்மூழ்கி கப்பல்களை கண்டறிந்து அவற்றை குறிவைத்து குண்டுகள் மற்றும் ஏவுகணைகளை வீசி எதிரிகளை நிலைகுலையச் செய்யும் ஆற்றல் கொண்டது இத்தகைய விமானங்கள். இதற்கு முக்கியத்துவம் அளித்து நமது இந்திய அரசு பணியாற்றி வருவது குறிப்பிடத்தக்கது.